ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவைமாரி சேனல். இன்றைக்கி Apple juice தான் போட போகிறாங்க. பாருங்கள், நான் 2 ஆப்பிள் எடுத்திருக்கேன். இது ஜூஸ் போட்டுடலாம். இது பொடியாக கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆப்பிள் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். போடுற ஜார் இருக்கும் பாருங்கள், அதில் தான் எடுத்திருக்கிறேன். எக்ஸ்ட்ராவும் ஆப்பிள் இருக்குது. நம்ம அரைச்சிட்டு மறுபடியும் இதில் போட்டு அரைச்சிக்கலாம். சர்க்கரை ஒரு 2 டீஸ்பூன் மாத்திரம் போட்டிருக்கிறேன். பால் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மீதி இருக்கிறதும் போட்டுடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ டம்ளரில் ஊற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக Apple juice போட்டாச்சு. நம்ம இப்போ வெயில் கம்மியாக இருக்கறனால ஐஸ் டியூப் போட வேண்டாம், அப்படியே குடிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.